Hello friends, welcome to வாழ்வில் விருந்தில். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹெல்த்தியான ரெசிபி தாங்க. இன்றைக்கி ஈவினிங்கு குழந்தைங்களுக்கு என்ன செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கீங்களா? சட்டுன்னு டீ போடுற டைமில் இந்த ஹெல்த்தியான raagi dosa வந்து செய்யலாங்க. ஈவினிங் வந்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப களைப்பாக வருவாங்க ஸ்கூல்லேருந்து வந்தோடனே. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹெல்த்தியான raagi dosa வந்து செஞ்சு தாங்க. பார்க்கவே ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது, மணமாகவும் இருக்குது. அண்ட் the same time பார்த்திங்கன்னா ஹெல்த்தியாகவும் கிடைக்கும் நம்மளுக்கு. வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி raagi dosa எப்படி செய்கிறங்கிறத பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். தேவையானது வந்து பார்த்திங்கன்னா உப்பு, பேக்கிங் சோடா, அப்புறம் ரவா கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மொரமொரப்பாக வரதுக்காக நான் ஒரு வந்து ஒரு ஐம்பது கிராம் பக்கமாக எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இது வந்து கப்பு ஒரு அரை கிலோ அளவு உள்ள raagi ஃப்ளோர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சொம்பு தண்ணி வந்து நான் முதல்ல வந்து ஊற்றிக்கிறேன் அதில். இப்போ இந்த இதில் வந்து தண்ணியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உப்பு, பேக்கிங் சோடா போட்டு நல்லா கொஞ்சம் கரையிற அளவுக்கு விட்டுக்கோங்க. நீங்கள் பெரியவங்களும் சாப்பிட்ற அப்படின்னா எல்லாமே இந்த மாதிரி ஈவினிங் டைமில் வந்து சாப்பிட்லாம் நல்லாவே. இல்லை உப்பு வந்து நீங்கள் எவ்வளோ மாவு கரைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. பேக்கிங் சோடா வந்து கம்மியாகவே முடிஞ்ச வரைக்கும் யூஸ் பண்ணுங்கள். இது இந்த அளவுக்கு இருந்தாவே போதும், ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ண தேவையில்லை. இது கரைஞ்ச பின்னாடி அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ரவா வந்து கொஞ்சம் போடுறேன். ரவை போடாமே சுடலாம். அப்படி சுட்டோம் அப்படின்னா தோசை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக கல் மாதிரி இருக்கும், அதுக்காக இது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதிலே வந்து பார்த்திங்கன்னா நான் raagi மாவு வந்து போட்டிருக்கேன். நீங்கள் தேவையான அளவு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். நீங்கள் நான் நாலு அஞ்சு கரண்டி மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ அளவுக்கு நான் கரைச்சிட்ருக்கேன். இப்போ நல்லா கரைக்கணும் இதை. மாவை பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியாட்ட தான் இருக்கணும். தோசை மாவோட இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி வந்து வேணும் கண்டிப்பாக. பணியாரம் ஊற்றுவோம் பார்த்தீங்களா, கொஞ்சம் பச்சை தண்ணியாட்டம் அந்த மாதிரி இருக்கணும். ரவை பார்த்திங்கன்னா அதில் ஊறி இருக்கணும் இந்த மாதிரி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை அதில் போட்டு ஒரு half an hour one hour வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஊற விட்டுருங்க. கொஞ்சமாக மாவு வந்து பார்த்திங்கன்னா புளிச்சிருக்கும். நீங்கள் மூடி கொஞ்சம் ரெஸ்ட்டில் விட்டுட்டு குழந்தைங்க கரெக்டாக ஸ்கூல்லேருந்து வந்த பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த தோசையை வந்து ஊற்றி தரலாம். ரெஸ்ட்டில் வச்சுருங்க. இப்போ வந்த உடனே ஸ்கூல்லேருந்து வந்தோடனே பார்த்திங்கன்னா இதில் எவ்வளோ ஆனியனோ நீங்கள் தேவைப்படுதோ நிறைய கூட போட்டுக்கலாம். அண்ட் தான் வந்து மிளகா காரத்துக்கு அதில் போட்டிருக்கேன். நீங்கள் இதில் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லியும் விருப்பப்பட்டால் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கருவேப்பிலை மட்டும் போட்டிருக்கேன். மிளகா அதில் பச்சை மிளகா நீ ஆட் பண்ணிக்கலாம். நான் வர மிளகா தான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கல் காஞ்ச பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பச்சை தண்ணியாட்டு இருந்தோம்னா கொஞ்சம் மொறு மொறு கிறிஸ்பியாக வரும். இதில் கல்லெண்ணெய் ஊற்றி நம்ம சுடும்போது நல்லா குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடுவாங்க. பாருங்க, இப்பயே நல்லா வாசம் நல்லா வருது கம்ம கம்ம கம்மன்னு.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு டெய்லிக்கும் ஒரே மாதிரி உணவுகள் தராதிங்க. இந்த மாதிரி சத்தான உணவுகளை ராகியும் வந்து உடம்புக்கு வந்து சேர்த்திக்கோங்க. இயற்கையான உணவுகளும் நம்ம சாப்பிட்ணும். இந்த மாதிரி ஆரோக்கியமாக சாப்பிட்டோம்னா நீண்ட நாட்கள் நம்மளே இருக்கலாங்க. குழந்தைங்களுக்கு இதோட raagi, கம்பு, சோளம், திணை, வரகு அது மாதிரி நிறைய சிறுதானியங்கள் உணவுகளும் பற்றி பண்ணி இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அவங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். சிறுதானிய உணவுகளே என்ன அப்படிங்கிறதே மறந்துடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தியாக வந்து சத்தாக நம்ம வந்து செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களும் ஆரோக்கியமாக இருப்பாங்க. இது வந்து குழந்தைங்களை மட்டும் சாப்பிடணும் அப்படிங்கிறதுல பெரியவங்களும் கண்டிப்பாக சாப்பிட்லாம். சர்க்கரை நோயாளிகளும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து சாப்பிட்லாம். ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியம் என்பது அனைவரின் வசமாகட்டும் ஃப்ரெண்ட்ஸ்.